இதில் சைனா கோஸ் pickles. அந்த தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. நீங்கள் பார்க்க போகிறது ஒரு அருமையான chinese ஊறுகாய் தாங்க. அதுக்கு நான் chinese கோஸ் எடுத்து வச்சுருக்கேன். இந்த கோஸ் வந்து பர்பிள் கலர்லும் கிடைக்குது. எனக்கு இந்த கலரில் ஒயிட் கலரில் தான் கிடைச்சிது. இது பார்த்திங்கன்னா இதில் வந்து நல்லா சாலட் பண்ணலாம், பக்கோடா பண்ணலாம், விதவிதமாக நம்ம இதில் பண்ணலாம். நான் இதில் பண்ண போகிறது இந்த சைனா கோஸ் வச்சு நான் ஒரு pickles தாங்க பண்ண போகிறோம். எப்படி நம்ம பதப்படுத்தி இந்த இலைகளையும் நம்ம பதப்படுத்தி வைக்கலாம், அதை இன்னொரு வீடியோவில் போடுறோம் உங்களுக்கு எப்படி பதப்படுத்துறதுன்னு. இப்போது இந்த சைனா கோஸ் வந்து சாலட்க்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. சூப்பு வைக்கலாம், பக்கோடா பண்ணலாம். இப்போ நம்ம வந்து இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். தேவையான அளவு மட்டும் ஊறுகாய்க்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் விதவிதமாக நம்ம ஊறுகாய் போடலாம். இப்போது நான் இந்த பீஸ் எடுத்திருக்கேன். இதை நம்ம உள்ளே வச்சிடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வெஜிடபிள் கட்டரில் சேர்த்து கொஞ்சம் நல்லா நைஸாக இது பண்ணிக்கலாம். கட் பண்ணுறதுக்கு ஊறுகாய்க்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இதில் கட் பண்ணும்போது உங்களுக்கு நைஸாக வரும் நமக்கு. எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு சுற்றிட்டு காமிக்கிறேன். ரொம்ப நைஸாக இல்லாமல் இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. எப்படி பதப்படுத்துறதுன்னு பார்த்துக்கலாங்க. இப்போது இதில் சேர்த்துட்டேன். கொஞ்சம் போல் அதுக்கு உப்பு தூவி நல்லா பெசரி கொடுத்துருங்க. கொஞ்ச நேரம் இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஆஸ் யூஷுவல் எப்போவுமே ஊறுகாய்க்கான இது பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கடுகு, வெந்தயம், மிளகாய். கடுகை வந்து எடுத்துருக்க அளவுக்கு ஏற்ற மாதிரி கடுகு வந்து 2 ஸ்பூனும் வெந்தயம் 1 ஸ்பூன் சேர்த்து நம்ம நல்லா வறுத்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இப்போது மறுபடியும் ஒரு லேயர் உப்பு போட்டு நல்லா பெசரி கொடுத்துருங்க.
பெசரி கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் நம்ம இதை ஊற வைக்கணும். கொஞ்ச நேரம் கழித்து மறுபடியும் உப்பு சேர்த்து இப்போது இனிமேல் தான் நம்ம கழுவுற ப்ராசஸ்லாம் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா இதில் தண்ணி சேர்த்து நல்லா அலம்பி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் அலம்பிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா நம்ம உணர விடணும். நல்லா அந்த தண்ணியெல்லாம் வடியணும். நம்ம அதுக்குள்ளே மற்ற ப்ராசஸ்லாம் பண்ணிடலாம். அந்த தூளெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை நல்லா வந்து தண்ணியே இருக்கக்கூடாதுங்க, அந்த அளவு இது நல்லா உணரணும். பார்க்கலாம். நம்ம கொஞ்சமும் ஈரம் இல்லாமல் நல்லா இதை கொஞ்சம் நேரம் உணர்த்தி வைக்கணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் அரைச்சிட்டு வந்தால் பொடி சேர்த்துக்கிறேங்க. அதோட உப்பு, இதுலேயே வெறுமனே லெமன் மட்டும் பிழிஞ்சு மஞ்சத்தூள் போட்டும் செய்வாங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, அப்புறம் காஷ்மீர் சில்லி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த அரைச்ச விழுதுனா லைட்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கோங்க. இந்த தண்ணி ஏன் சேர்க்குறோமா, நம்ம எண்ணெயில் விடும்போது அதை பொடியாக விடும்போது இது வந்து உங்களுக்கு கரிஞ்சு போயிடும். அதுக்காக வேண்டிதான் கடாயில் எண்ணெய் விட்டுக்கலாம். ஆலிவ் எண்ணெய் இருந்தால் ஆலிவ் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு சேர்த்துக்கலாம். இப்போது கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சா இதை சேர்த்துக்கோங்க. அவங்க வந்து கடுகு எண்ணெய், ஆலிவ் ஆயில், லெமன் ஜூஸு, அப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸ் போடுவாங்க. நம்ம இது வந்து கொஞ்சம் நல்லா கொதித்து வரட்டுங்க. கொதித்து அந்த எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வரணும். நல்லாயிருக்கும். ஒரு முறை இந்த ஊறுகாய் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை கொதித்து அந்த எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வரட்டும், பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பித்தாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம உணர்த்தி வச்ச கோஸ் சேர்த்துக்கலாம்.
கோஸ் வேகணும்னு அவசியம் இல்லைங்க. இதில் இந்த pickle இல் கோஸ் வேக வேண்டாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், சூப்பராக சைனா கோஸ் ஊறுகாய் ரெடி ஆகிடுது. இதை வதக்கக்கூடாது, அவ்வளோதான். இப்போ நம்ம இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். சூப்பராக சைனா கோஸ் பிக்கிள்ஸ் ரெடி ஆகிடுது. இதை வந்து நீங்கள் வந்து வெளியில் வைக்க முடியாது, உள்ளே தான் வைக்க முடியும், ஃப்ரிட்ஜில் தான் வைக்க முடியுங்க. வேணும் போது எடுத்துகிட்டு மிச்சத்தை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். கொஞ்சம் வேணால் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு நாள் 2 நாள் வெளியில் வைக்கலாம். ஏன்னா எண்ணெயும் நம்ம லிமிட்டாக தான் ஊற்றிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.